இலங்கையின் பாராளுமன்றத்தில் சற்று முன்னர் சுயேட்சை நாடாளுமன்ற உறுப்பினர் ramanathan archchuna மீது தாக்குதல் நடவடிக்கை ஒன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற செய்திகள் கூறுகின்றன. யாழ்ப்பாண மாவட்டத்தில் சுயேட்சை குழுவில் போட்டியிட்டு வெற்றி பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவாகிய ramanathan archchuna மீது இந்த தாக்குதல் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டிருப்பதாக தெரிய வருகின்றது. இது குறித்து சற்று முன்னர் சபாநாயகரிடம் முறையிடுவதற்கு தான் தீர்மானித்துள்ளதாக ramanathan archchuna குறிப்பிட்டுள்ளார். தனக்கு நடந்த சம்பவம் குறித்து பாராளுமன்ற சபையிடம் அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக தான் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை சந்திப்பதற்கு நாடாளுமன்ற உத்தியோகத்தர்களிடம் நேரம் கேட்டிருந்ததாகவும் இதற்கு அவர்கள் சுஜித் எனும் நபரோடு பேசுமாறும் கூறியுள்ளார்கள். இதன்போது சுஜித் என்பவரிடம் தான் பேசியதாகவும் அதற்கு நேரம் தனியாக ஒதுக்கப்படும் என்றும் நாளைய தினம் சந்திக்க முடியும் என்றும் கூறப்பட்டதாக கூறியுள்ளார். இருந்தாலும் நாளைய தினம் சந்திக்கின்ற அந்த நேரத்தினை எவ்வாறு ஒதுக்குகின்றீர்கள் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா திருப்பி கேட்டுள்ளார். மற்றும் தான் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையில் தனக்கு அதற்கேற்றால் போல் பதில் சொல்ல வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன் போதே தன்னை தாக்கியதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ramanathan archchuna தெரிவித்துள்ளார். மேலும் தன் மீது தாக்குதல் நடவடிக்கையை மேற்கொண்ட சுஜித் என்பவர் தனது தந்தையின் வயதினை ஒத்தவராக இருப்பதனால் அவர் மீது திருப்பி தாக்கவில்லை என்பதனையும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இருந்தாலும் அவரை திருப்பி தாக்குவதற்கு தனக்கு அதிக நேரம் எடுக்காது என்பதையும் அவர் நாடாளுமன்றத்திடம் கூறியுள்ளார்.
හරි, අර්ජුන මන්ත්‍රීතුමා.
Uh, today uh, by two thirty I went to the opposite leader's room because I was advised by some of uh, some of the officers there. And then I was asking for a uh, time allocation. මම ඇහුවා කොහොමද මේ time එක allocate කරන්නේ? අද දවස මට කිසි දෙයක් communicate කරලා තිබුණේ නැහැ. Uh, හෙට මගේ time එක තියෙනවද නැද්ද කියලා අහන්න ගියා. එතන ඔෆිසර්ස්ලා හිටියා. ඒගොල්ලෝ අනිත් කාමරයකට මාව එක්කන් ගියා. එතනට මං කිව්වා, ඒගොල්ලෝ කිව්වා හෙට හවස හතර ඒ ඒ වෙලාවට මට දෙන්න පුළුවන් කිව්වා. මං කිව්වා ඒ ඕඩර් එක ඕගොල්ලෝ කොහොමද හදන්නේ කියලා මට අහන්න. එතකොට මේ දැන් සුජිත් කියලා පුද්ගලයාටයි තව පුද්ගලයාට ගිහිල්ලා කතා කරන්න කිව්වා ඒගොල්ලෝ තමයි තීරණය කරන්න කියලා. එතකොට මං කිව්වා ඒගොල්ලෝ තැන තැන තීරණය කරන්න බෑ. මං පාටි right party leader විදි- one second, uh, party leader විදියට මට ඒක උත්තර දෙන්න ඕනේ කියලා.
කතානායකතුමාට පැමිණිලි කරන්න මන්ත්‍රීතුමා.
එතකොට මේ සුජිත් කියලා පුද්ගලයා මට ගැව්වා. හැබැයි මට ගහන්න බෑ. තප්පරයක් අවත ඕනේ නෑ. මෙයා මගේ තාත්තාගේ වයස.
අපිට
මට මෙයාව ගහලා මෙයාව මම C P R කරන්න වෙනවා මේක ඇතුලේ.
අපිට කාලය කාලය ඉතාම කෙටිනේ, ඒ නිසා.
ඒ නිසා ගැව්වේ නෑ. Thank you.
හා.
இதேவேளை படித்திருந்தாலும் நாடாளுமன்ற உறுப்பினர் ramanathan archchunaவிற்கு அறிவில்லை என்று நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் நாடாளுமன்ற அமர்வின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இன்றைய அமர்வின் போது உரையாற்றிய ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹேகா விதானகே கடந்த இருபத்தி ஓராம் தேதி முதன் முதலாக நாடாளுமன்றம் கூடிய போது எதிர்க்கட்சித் தலைவரது ஆசனத்தில் அமர்ந்த யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ramanathan archchuna தொடர்பில் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருந்தார். இந்த நிலையில் ஹேசா விதானகே உரையாற்றிக் கொண்டிருக்கின்ற போது இடையில் குறுக்கிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தான் முதல் தடவையாக நாடாளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டு வந்ததாகவும் எதிர்க்கட்சித் தலைவரது ஆசனத்தில் அமர்ந்த விவகாரம் தொடர்பில் தான் நாடாளுமன்றத்துக்குள்ளேயே தாக்கப்பட்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இந்த உயரிய சபைக்குள்ளேயே இப்படி நடக்குமானால் தான் எவ்வாறு வீதியில் செல்வது என்றும் கேள்வி எழுப்பிய அவர் தான் ஒரு வைத்தியர் என்பதனையும் அழுத்தி கூறியுள்ளார். இதனை அடுத்து உரையாற்றிய நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார, யாழ்ப்பாணத்திலிருந்து சுயேட்சை குழு ஒன்றினூடாக நாடாளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் archchuna இவர் எதிர்க்கட்சித் தலைவரின் காரியாலயத்திற்கு சென்று செயலாளருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். தகாத வார்த்தை பிரயோகங்களை மேற்கொண்டார். அது தொடர்பாக நாங்கள் சபாநாயகரிடம் முறைப்பாடு செய்வோம். சிலர் படித்திருந்தாலும் அவர்களுக்கு அறிவில்லை. இதற்குரிய விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும். எதிர்க்கட்சியினருக்குரிய ஆசனங்களில் அவரை அமர வைக்க வேண்டாம், வேறு எங்காவது அமர வையுங்கள் என்று கோரிக்கை முன்வைத்தார். இதனையடுத்து மீண்டும் குறுக்கிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் archchuna இன்று மதியம் இரண்டு முப்பது மணியளவில் எதிர்க்கட்சித் தலைவரை சந்தித்து பேசுமாறு என்னை நிர்பந்தித்திருந்தார்கள். எனவே நான் அங்கு சென்றிருந்தேன். அவருடன் கலந்துரையாடுவதற்கான நேரத்தை ஒதுக்குமாறு கேட்பதற்கு சுஜித் என்பவருடன் கலந்துரையாடுமாறு கேட்டுக்கொண்டனர். சுஜித் என்பவர் என்னை தாக்கினார். அவர் என் தந்தையின் வயதுடையவர். இல்லையெனில் அவரை நான் அந்த இடத்திலேயே தாக்கி நானே அவருக்கு சிபிஆர் செய்திருக்க வேண்டிய நிலை வந்திருக்கும். அதனால் நான் அவரை தாக்கவில்லை என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் சபாநாயகரிடம் முறைப்பாடு செய்யுமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் archunaவிற்கு இதன்போது அறிவுறுத்தப்பட்டது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.